வினை தொகையில் வல்லினம் மிகுந்திடுமா, மிகு தொலைவு சான்று கூறட்டுமா, விழித்தொடரில் இவ்வாணைகள் சென்றிடு அண்ணா சொல் என. பிரசன்ட் டென்ஸில் உருவாகும் வெர்பு பாஸ்ட் டென்ஸில் உருமாறும். கோவும் கோசும் வெண்டாகும், ஆமும் இசும் வாசாகும். ஆர் வந்தால் அது வேறாகும். தேசப்பற்று இருக்கிறதோ இல்லையோ, தேசத்தில் இவர்கள் இருப்பதால் தான் தேசிய கொடி பறக்கிறது. படிப்படியாக படிக்கணும்பா, கல்லாமையே பொடி பொடியாக ஒடிக்கணும்பா, பாரதியின் பாட்டை படி, பாவேந்தனை கேட்டு படி, பகுத்தறிவை ஊட்டும்படி படியப்பா. இன்றைக்கு பக்கத்து நாடு பக்கத்து வீடு மாதிரி ஆகிவிட்டது, பக்கத்து வீடு பக்கத்து நாடு மாதிரி ஆகிவிட்டதுன்னு வைரமுத்து சொன்னார். நல்ல கருத்து.
Minnambalam Thamizh நேயர்களுக்கு வணக்கம். Thamizh களம் இது தனித்தளம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய களத்துல நம்ம கூட நகைச்சுவை நாவேந்தர் குடியாத்தம் குமணன் ஐயா இணைஞ்சிருக்காங்க. ஐயாவை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
நிறைய செய்திகளை நீங்க வந்துட்டு ரொம்ப எளிமையா திரைப்பட பாடல்கள் இந்த மாதிரி இசையெல்லாம் கொடுத்துட்டு வரீங்க. தொடக்கத்துல Thamizh பத்தி நீங்க எழுதியிருக்கக்கூடிய கவிதையோ அல்லது எதுகை மோனையில எழுதியிருக்கக்கூடிய ஏதாவது செய்திகள் இருந்தா சொல்லுங்க ஐயா.
பொன்வேய்ந்த கோயிலுக்கு பெருமை பொன்னம்பலம், செய்திகளை சிறப்பாக அறிவிப்பதில் மின்னம்பலம். அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் ஐயா. Thamizh சார்ந்த நிறைய செய்திகளை எங்களால பார்க்க முடியும். நீங்க தமிழுக்கு ஏதாவது கவிதை எழுதியிருந்தா சொல்லுங்க ஐயா.
தமிழுக்கு அமுதென்று பேருமில்லை, தமிழுக்கு நிகராக அமுதுமில்லை. எட்டுகின்ற உயரத்துக்கு ஏணி தேவையில்லை, இயல்பான உண்மைக்கு ஞானி தேவையில்லை, முக்கனி சாற்றுக்கு சீனி தேவையில்லை, உண்ணா நோன்பு இருக்கையிலே தீனி தேவையில்லை, ராமனுக்கு முடிசூட்ட கூனி தேவையில்லை, வான்வழி பயணத்துக்கு தோணி தேவையில்லை, இதயங்களை இணைப்பதற்கு ஆணி தேவையில்லை, தமிழ்த்தேன் கூடுகட்ட தேனி தேவையில்லை, ஆறிருக்க குளிப்பதற்கு கேணி தேவையில்லை, மக்களாட்சி நாட்டிற்கு ராணி தேவையில்லை, பளிங்குதரை மெழுகுதற்கு சாணி தேவையில்லை, தமிழுக்கு பிறமொழி பாணி தேவையில்லை.
அருமை அருமை அருமைங்க ஐயா. ஐயா, நீங்க எப்பயுமே ilakkanam ilakkiyam அப்படின்றது Thamizh மொழியில ரொம்ப கடினமானது, அதை படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமம் அப்படின்லாம் சொல்றாங்க. உங்களுடைய பார்வையில உங்களை பொறுத்த வரைக்கும் ilakkanam அப்படின்றது கடினமானதா சொல்லுங்க ஐயா.
ilakkanam என்பது மொழியின் சட்டம். சட்டம் என்பது இருக்கும் சம்பிரதாயங்களும் இருக்க வேண்டிய சம்பிரதாயங்களும், அதில் எதுவுமே குறைபாடே கிடையாது. உலகத்திலேயே இனிமையான ஒன்று, எளிமையான ஒன்று எது என்று கேட்டால் ilakkanam.
அந்த ilakkanam என் மாணவர்களுக்கு நடத்தும் பொழுது அதை திரை இசையிலே நான் நடத்துவேன். அவர்கள் பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் 4 சொல் உண்டு.
ம்.
ஆறாம் வகுப்பில் சொல்லி கொடுத்துட்டு இந்த மாணவர்கள்லாம் கேட்டேன், பெயர் சொல்னா என்னடா அப்படின்னு கேட்டேன். ஒரு பையன் சொன்னால் பெயரை குறிப்பது பெயர் சொல் அப்படின்னா. அப்புறம் இன்னொரு பையனை அடுத்து வினைச்சொல்னா என்னடான்னு கேட்டேன். வினையை குறிப்பது வினைச்சொல்லுன்னா. ஒரு பையன் எழுந்து, அவன் மக்கு பையன், அவன் தான் கடைசி மாணவன். அவன் எழுந்து என்னங்கிறான், நான் இடைச்சொல்லுக்கு ilakkanam சொல்கிறேங்க ஐயான்னா. எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம் மாணவர்களுக்கு, இவன் இவன் பதில் சொல்கிறான்டான்னு. இடைச்சொல்னா என்னடான்னு கேட்டேன். இடையை குறிப்பது இடைச்சொல் அப்படின்னு சொன்னான். அது சொல்கிறதுல ஒரு நமக்கு நகைச்சுவையாக இருந்தால் கூட இடை என்பது இடைப்பட்டது தான்.
ம்.
ஒரு இடை என்று சொல்லப்படுவது இடைப்பட்டது. அந்த இடைப்பட்டது அங்கே மொழியிலும் இடைப்பட்ட பெயர் சொல்லுக்கு வினை சொல்லுக்கு இடைப்பட்ட சொல், அது இடைச்சொல் அப்படி சொல்கிறார். அப்படி பெயர் சொற்களிலே வகை 6 இருக்கிறது. பெயர் சொற்களிலே வகை 6 உண்டு, நெஞ்சில் வீறு கொண்டு கனிச்சாறு கொண்டு அதை நான் படிப்பது மனம்தான் துடிப்பது. மனிதன் விலங்கு இவை பொருட்பெயரே, வீடு சென்னை இவை இடைப்பெயரே, கை கால்கள் தான் அவை சினை பெயரே. இப்படியாக அது பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், குணப்பெயர் எல்லாவற்றையும் இசையிலே படிக்கிறார்.
சிறப்பு.
அது ஆறாம் வகுப்பு மாணவன் எங்கள் இன்ஸ்பெக்ஷனுக்கு வரும்போது எங்கோ எனக்கு பெரிய ஒரு நல்ல குருநாதர் மாதிரி அந்த தமிழையா. அப்போ நான் இளமையான வயசில் 25 வயசுக்குள்ள இருந்தேன். அப்போ சொன்னா, டேய் குமணா இலக்கணமெல்லாம் நடத்தினேடான்னு கேட்டான். நடத்தினா அப்படின்னு. போடா, இலக்கணமே நடத்தியிருக்க மாட்டேன், எல்லாம் எனக்கு எல்லா பயிலும் நடத்த மாட்டேன், நீயும் நடத்தியிருக்க மாட்டேன்னு. ஆனால் வாங்கினேன். எந்த கிளாஸுக்குடா? ஆறாம் வகுப்புக்கு ilakkanam நடத்திட்டியா? ஆமாண்ணா வாங்கணும். நான் வந்து உட்கார்ந்தார். சொன்னதும், டேய் சொல் என்றால் என்ன அப்படின்னு. 50 பேர் பயலுக. எழுத்துக்கள் தனி நின்றும் பல சேர்ந்தும் பொருள் தந்தால் சொல் என்று சொல்லப்படும். இதை கேட்டுக்கடா இன்னும் பார்த்துக்கடா, சொல் ilakkanam சொல்லப்படும். தீதான் என்ற ஓரெழுத்து நின்று நெருப்பென்ற பொருள் தந்தது. அதுபோல ஆயி வைப்ப கைக்கோ தனி எழுத்து பொருள் தந்தது. தனித்து நின்றெழுத்து பொருள் தந்திட்டா ஓரெழுத்தொரு மொழியாம். எழுத்துக்கள் சேர்ந்து பொருள் தந்திட்டால் எழுத்து தொடர் மொழியாம், எழுத்து தொடர் மொழியாம். அவர் கண்ணீர் விட்டார். ஏன்னா எல்லாரும் ilakkanam சொல்கிறாங்க, கொஞ்சம் இருங்கண்ணா அப்படின்னு.
ம்.
ஏய், வினா எழுத்துக்கள் யாவைன்னா அது சொன்ன மொழி நெஞ்சிலாடுதே, ஏயா ஆவோ ஏவே வினா எழுத்து என்று பாடுதே, எவன் யாவன் இதிலே ஏயா வீணாவே அவனா நீயோ என்றால் ஆவோ வீணா, ஏயாவோ அகவீனா ஆவோவும் புறவீனா ஏ இரண்டு வினவாகும் என்று பாடு இன்று நாடு சொன்ன மொழி நெஞ்சில் ஆடுதேன்னு பாடலாம்.
ம்.
அவர் பேச பேச வராது, இருந்தான்னு நான் சொல்லிகிட்டே இருக்கிறார். இன்ஸ்பெக்ஷன் வந்திருக்கிறார் அவர். அப்புறம் மாத்திரை என்றால் என்ன அடுத்த கேள்வி கேட்டேன். பையங்க எல்லாரும் சேர்ந்து கண்ணிமைக்கும் நேரமும் இயல்பாய் கை நோடிக்கும் நேரமும் மாத்திரை என்று ilakkanam சொல்லும், மனசிலே வச்சிக்கடா நீ மனமாற படிச்சிக்கடா. குறிலுக்கு ஒன்று நெடிலுக்கு ரெண்டு மெய்யெழுத்தரையே ஆயுதமறையே குற்றியலுகரம் அரை மாத்திரையே குற்றியலிகரம் அரை மாத்திரையே குற்றியலிகரம் அரை மாத்திரையே என்று பாடினார்.
ம்.
அவர் மேல் வகுப்புக்கு அழைச்சிட்டு போனேன். அவன் வந்து வல்லினம் மிகுமிடங்கள் யாவை அப்படின்னு அது கேட்டு ஒரு கேள்வி கேட்டார். வினைத்தொகையில் வல்லினம் மிகுந்திடுமா மிகு தொலைவு சான்று கூறட்டுமா விழித்தொடரில் இவ்வாணைகள் சென்றிடு அண்ணா சொல் என எழுவாய் தொடரிலே வல்லினம் மிகுந்திடா உலகு சிரித்தது என்பதை காட்டடா உம்மை தொகையில் மிகுந்திடாது காய்கறி என்பது வல்லினம் மிகுந்திடா இடங்களே இவைகளே தருவேன் நான். வினை தொகையில் வல்லினம் மிகுந்திடுமா மிகு தொலைவு சான்று கூறட்டுமா விழித்தொடரில் இவ்வாணைகள் சென்றிடு அண்ணா சொல் என அப்படின்னு பண்ண.
ஆ.
வினைமுற்று என்றால் என்ன?
<laughs>
வினைமுற்று 9ஆம் வகுப்புக்கு அழைச்சிட்டு போவான்.
<coughs>
வினைமுற்று செய்யும் தொழில் முடிவை குறிப்பது வினைமுற்று, காலங்கள் மூன்றில் ஒன்றை குறிப்பது வினைமுற்று, எழுவாய் பயனிலை அமைவது வினைமுற்று என்று ஆதி பாடினார் மாணவர்கள்.
ம்.
மாணவிகள் இன்னும் சிறப்பாக படித்து அதை நல்ல சிறப்பாக சொல்லுவார்கள்.
இந்த மாதிரி திரை இசை பாடல்கள்லயே இலக்கணங்களை எப்படி சொல்லிக் கொடுக்கலாம், அப்படி சொல்லிக் கொடுக்கும் பொழுது எளிமையா மாணவர்களுடைய மனதிலையும் வந்துட்டு பதிஞ்சிருது.
இந்த பதியுதுங்க பேச்சுக்கே இடமில்லை.
அப்படிதானேங்க ஐயா? ஆ.
மனுஷனுக்கு உயிர் மக்களில் உயர்த்தின ஆடு மாடுகள் மனிதர்கள் எல்லாரும் சொல்லணும். சாப்பிட்டா அது போய் மனசில் வயிற்றுல பதியுதுன்னு சொல்ல முடியுமா?
இல்ல இல்ல.
அது இயற்கை.
ம்.
சாப்பிட்டா மனசில் பதியுதுன்னு சொல்லக்கூடிய தப்பு அது.
ம்.
இல்லை வயிற்றுல பதியுதுன்னு சொல்லலாமா? அதை அதுபோல் தான் இது என்ற ilakkanam.
கூடாது. ம்.
நான் நடத்துகிற ilakkanam செய்யூழில் ஓசை குன்றும் போதிலே நெட்டெழு தங்கு அளவெடுக்கும், அளவெடுத்ததற்கு அடையாளமாய் அவ்வீன எழுத்து பின்வருமே. அளபடையை பற்றி இப்படி மாணவர் இதுக்கு தெரிஞ்சு சொல்லி கொடுத்துருக்கார்கள்.
ம்.
அப்படி எல்லாமே இது இவர் கற்றுக் கொடுக்க தெரியாததுனாலே, கற்பிக்க தெரியாதனாலே.
ம்.
நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஐயோ மாட்டிக்கிட்டேனா நானு?
இல்லை, அது தெரிஞ்ச கேள்வி தாங்க, தெரியாத கேள்வி.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
ஒரு தாய் குழந்தையை அணைத்து கொண்டால் அதை என்ன சொல்லலாம்?
ம்.
தாயால் அணையும் குழந்தை.
ம்.
ஒரு தந்தை குழந்தையை அணைத்து கொண்டால் என்ன சொல்லலாம்?
தந்தையால் அணையும் குழந்தை.
அணை. அதான். ஒரு அத்தை குழந்தையை அணைத்து கொண்டால் என்ன சொல்லலாம்? அத்தையால்.
அத்தையால் அணையும் குழந்தை.
ஒரு மாமா குழந்தையை அணைத்து கொண்டால் என்ன செய்யலாம்?
மாமாவால் அணையும் குழந்தை.
அது ஒரு வினை, வினை சொல். பெயரை அணைத்து கொண்டால் அது வினையால் அணையும் பெயர்.
ஓ.
அது இது இன்னைக்கு எனக்கு ஃபோன் பண்ணி அவனே பேரம் பேத்தி எடுத்துட்டான் என்ற மாணவன் இதை சொல்கிறான்.
ம்.
எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறான், எனக்கு உங்கள் இது ஃபோன் கிடைக்காம இருந்தது அப்படின்னு சொல்லி. அவ இன்றைக்கும் கூட அதை ஃபோன் பண்ணி அதில் மனசில் பதிகிறதுங்கிறது பேச்சே கிடையாது. ஒரு டிக்கெட் கவுண்டர் மனசில் பதிஞ்சு வச்சுங்க எனக்கு. அப்படி யாராவது சொல்லுவானா?
இல்ல இல்ல.
ஒரு ரயில் நிலையத்துக்கு போகிறோம், எனக்கு டிக்கெட் கவுண்டர் மனசில் பதிஞ்சிருச்சுன்னா அது இயற்கை.
ம்.
அதுபோல் இலக்கணங்கிறது மட்டுமல்ல, இலக்கியமும் மனசில் பதியும். நான் அது மாதிரி நான் ஒரு டாக்டர்கிட்ட போனேன். அவர் 12 மணிக்கு முடிச்சிட்டாரு. அவர் நான் புலவர் வந்திருக்குன்னு சொல்லப்பான்னேன். அந்த அவர் பியூன்கிட்ட ஒரு புலவராக அவர் உங்களை பார்க்கணுமா? அவர் திமுக, அவர் புலவர்னா ரொம்ப பிடிக்கும், வர சொல்லுங்கண்ணா. ஐயா நான் யாரையும் பார்க்கறதில்ல, நீங்கள் புலவர், நீங்கள் உங்களை பார்க்கலாம். சரி, இப்போ உங்களை பற்றி கவிதை எழுதியிருக்கிறேன்னு சொன்னேன், சர்க்கரை நோயை பற்றி சொல்லுங்கள் கேட்கலாம். நான் எவ்வளவுதான் இனிப்புகள் சாப்பிட்டாலும் சாகும் வரை எறும்புகளுக்கு சர்க்கரை நோய் வருவதில்லை, ஏனென்றால் அவைகள் வாழ்நாள் முழுக்க வாக்கிங் போகின்றன அப்படின்னு. அவர் அதை கேட்டுட்டு ரொம்ப கைத்தட்டி ரசித்து குழந்த மாதிரி 60 வயசு எழுந்து சிரித்து, ஐயா இனிமேல் நீங்கள் நம்ம மருத்துவமனைக்கு வந்து உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ தான், மருந்து மாத்திரை ட்ரீட்மெண்ட் எல்லாம் ஃப்ரீ. நர்ஸை கூப்பிட்டு சொன்னார், ஐயா வந்தால் எப்போ அவருக்கு நீ மருந்தெல்லாம் கொடுத்தோம் மாத்திரையெல்லாம் கொடுத்தோம். அப்போது புலவர்கள் பண்டைய காலத்திலே பாடி பரிசு பெற்றார்கள். நானும் கவிதை சொல்லி பரிசு பெற்றிருக்கிறேன்.
வந்து நிறைய பாடல்களையும் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க ஐயா. ஆங்கிலத்துல இருக்கக்கூடிய பிரசன்ட், பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் இதை பத்தியும் வந்துட்டு உங்களுடைய பாடலை நீங்க சொல்லியிருக்கீங்க அப்படி சொல்லியிருக்கீங்க. அந்த பாடல் சொல்லுங்க ஐயா.
அதாவதுமா, இதுதான் மரபு கவிதைக்கு உள்ள வலிமைன்னு ஒன்று. இது மரபு கவிதைக்குள்ள வலிமை என்னென்னா, அதை படிச்சுட்டுனா அது நம்ம விட்டு போகாது.
ம். ம்.
எப்படி இருந்தாலும் கொஞ்சம் ரெனியூவல் பண்ணிகிட்டு இருக்கணும் அதை.
ம்.
ஆமாம்.
டென்ஸ் ஃபார்ம் அது என் குழந்தைகள் எல்லாருமே அது எழுதி கொடுத்து எங்கள் ஹெட்மாஸ்டர் சொல்லி ஒரு குமணன் எழுதியிருக்கிற இது எல்லாருக்கும் எழுதி போடுன்னு சொல்லி பசங்க எல்லோரும் கம்பல்சரியாக கட்டாயமாக அதை மனப்பாடம் பண்ணாங்க. இன்றைக்கி அது என் மாணவர்கள் ஃபோன்லேயே சொல்கிறாங்க. டென்ஸ் ஃபார்முங்கிறது ஒரு முக்கியமான இது. டென்ஸ் ஃபார்ம் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அதாவது நான் காலம்னு சொல்கிறேன்.
ம்.
நின்று கின்று கிரு என்ற மூன்றும் நிகழ்காலம் காட்டி அழகாக தோன்றும், பவ ஒற்று இங்கு எதிர்காலம் காட்டும் அப்படின்னு அது எழுதியிருக்கு. காலங்காட்டி இடைநிலைகள்னு பேர் இது.
ம்.
அதுபோல் டென்ஸ் ஃபார்ம்னு இங்கிலீஷில் அதையே சொல்கிறது. டென்ஸ் ஃபார்ம் ப்ரெசன்ட் டென்ஸில் உருவாகும் வெர்பு பாஸ்ட் டென்ஸ் உருமாறும். கோவும் கோசும் வெண்டாகும், ஆமும் இசும் வாசாகும்.
ம்.
ஆர் வந்தால் அது வேறாகும். ஆவும் ஆஸும் ஆட் ஆகும். Have been has been இவ்விரண்டும் ஆட் பீன் என்றே வந்துவிடும். ஃபியூச்சர் டென்ஸின் தன்மையில் வெர்பின் முன்னே ஷல் சேரும். முன்னிலை படர்க்கை இரண்டிலும் வெர்பின் முன்னே வில் சேரும். ஃபியூச்சர் டென்ஸை அமைத்தது போல் எஃப்சி டென்ஸை அமைத்திட்டு, FC tense future continuous tense, FC டென்ஸை அமைத்திட்டு வெர்பின் முன்னே பி அமைத்தால் எஃப்சி டென்ஸ் தான் அமைந்திடுமே அப்படின்னு அது மாணவர்கள் எளிமையாக படித்துக் கொள்.
ம்.
அதாவது அந்த பாட்டு பல பேர் பார்த்தீங்கன்னா ஆடு மேய்ச்சிட்டே இருப்பான். எங்கள் சொந்தக்காரன் ஒருத்தன் கஜேந்திரன் ஆடு மேய்க்குவான். எழுத படிக்க தெரிய கை நாட்டு தான், 1000 சினிமா பாட்டு தெரியும் அவனுக்கு. அதுபோல் ஒரு மரபு கவிதையில் இதுகளை எழுதி கொடுக்கும்போது அவை எளிமையாக மனப்பாடங்க. எவ்வளோ தான் படித்தாலும் படிக்காதவங்க கூட இருக்கிறான். நம்ம மாணவர்கள் இருக்கிற ஒரு நாள் போனேன் பள்ளிக்கூடத்துக்கு, கிளாஸுக்கு போனேன். கிளாஸுக்கு போனதும் ஒரு நாள் ஃபஸ்ட் பீரியட் பர்மிஷன் போட்டுட்டு ரெண்டாவது பீரியட் கிளாஸுக்கு போனேன். போனால் எல்லோரும் என்னை பற்றி புகழ்ந்து பாடிட்டு இருந்தான். என்கிட்ட வருவான், ஐயா நீங்கள் தான் மாதா பிதா குரு தெய்வம் 3 in 1 அப்படிம்பா. நான் அதை நம்பிக்கிட்டு இருப்பேன். ஆனால் ஒரு நாள் ஃபஸ்ட் பீரியட் பர்மிஷன் போட்டு ரெண்டாவது பீரியட் போனப்போ என்னை பற்றி புகழ்ந்து பாடிக்கிட்டு இருந்தான். எப்படிறான்னா, அவர் வருவாரா பாடம் நடத்தி நம்மை போரடிக்க அவர் வருவாரா, கேள்வி கேட்டு நம் உயிரை வாங்க அவர் வருவாரா, ஏ பள்ளிக்கு வராத வாத்தியார்கள் வாழ்க, பாடங்கள் சொல்லித்தரும் வாத்தியார்கள் ஒழிக, தலை வலி என்று தீருமோ ஆ ஓஹோ லலலா, ஏ தமிழையா சொல்லித்தரும் இலக்கண விளக்கம், விளக்கண்ண பண்ண ரெண்டு மதில் மணக்கும், இந்த நேரம் அவர் ரோட்டில் வருவாரா, லீவை போட்டு விட்டு வீட்டில் இருப்பாரா, இன்னைக்கு சம்பள நாள் 31ஆம் தேதி வருவாரே அவர் வருவார். இந்த மாதிரி வானர பயலுங்க விளையாட்டு மாதிரிலாம் பாடுவாயா.
ம்.
ஒரு விளையாட்டுக்கு பாடுங்கய்யா, நீங்கள் ilakkanam சொல்லி கொடுத்தா நாங்கள் இலக்கணம்னா என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அந்த மாதிரி மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை பாடல்கள் எழுதி கொடுப்பேன் நான். தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் தனக்குத்தானே சாமி, உன்னை நம்பி உந்தி எழுந்தால் உள்ளங்கையில் பூமி, இரவை பகலாயாக்கி உழைப்போன் போய்ந்திடாத தேனி, இந்த உலகில் உன்னை விட்டால் யாரடா பெருஞானி ஞானி, தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் தனக்குத்தானே சாமி. புத்தக பூக்களில் விழிவண்டு தேனுண்டு மொய்க்கும், அறிவு தேன் கூட்டினை நெஞ்சில் எண்ண தேனீக்கள் கட்டும், தோல்வி வெற்றி முன்னுரையானால் வெற்றி கதவை தட்டும், 10 விரலும் ஒத்து எழுந்தால் 8 திசையும் சூரியன் உதிக்கும், தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் தனக்குத்தானே சாமி. தன்னையே எண்ணியே வாழ்வோன் ஆசை பேராசை பித்தன், சிந்தனை சூரியன் இதயவானில் உதித்தால் நிசித்தன், கண்ணை போல கடமையை செய்தால் கடவுள் உந்தன் பக்தன், உன்னை போல பிறரையும் எண்ணு நீதான் புதிய புத்தன் புத்தன் என்று அந்த நம்பிக்கை பாட்டு படிக்க வேண்டுங்கிறத பற்றி அவனுக்கு இயற்கையாகவே கற்றபடி கல்வி பெற்றபடி நின்றால் உன் வாழ்வில் என்னாலும் வெற்றி படி, பெற்றோர் நினைத்தபடி மற்றோர் உரைத்தபடி உற்றார் புகழும்படி கற்றோர் மகிழும்படி, கண்ணை போல எண்ணும்படி பொன்னை போல மின்னும்படி விண்ணை போல இன்னும்படி நீ எப்பா, வள்ளுவனா சொல்லும்படி வான் புகழை அள்ளும்படி இவ்வுலகை வெல்லும்படி வாழப்பா, நீதி நெறி கொள்ளும்படி சாதி வெறி தள்ளும்படி ஆதி அவை சொல்லும்படி வாழப்பா, கல்வி ஒரு ஏணிப்படி கற்காதது ஏணிப்படி கற்க வேணும் தானப்படி வேலப்பா, பள்ளிக்கூடம் கோயிலப்பா பாடநூலே தெய்வமப்பா, படிப்படியா படிக்கணும்பா கல்லாமையே பொடி பொடியா ஒடிக்கணும்பா, பாரதியின் பாட்டை படி பாவேந்தனை கேட்டுப்படி பகுத்தறிவை ஊட்டும்படி படியப்பா, அறறிவை கொண்டு படி பேரறிவை கொண்டு படி கூரறிவை மொண்டு படி நீ எப்பா, வாழ்வாங்கு வாழும்படி ஏழுலகை ஆளும்படி சிந்தனையை நாளும்படி செல்லப்பா, அன்றாடம் அன்பை படி உண்டாக இன்பப்படி கொண்டாடும் பண்பை படி கண்ணப்பா, பள்ளிவாசல் திறந்ததப்பா உனக்காக பாடங்களும் நடக்குதப்பா, குழு குழுன்னு ஓடுங்கப்பா மாட நூலை மடமடன்னு தேடுங்கப்பான்னு அதை எழுதுன அடுத்த நாளே அந்த மனப்பாடம் பண்ணி சொல்லக்கூடிய அந்த ஆர்வம் இதில் விதைக்கப்படுகிறது.
ம். ம். ஐயா, ஆனா இன்னைக்கு வந்து மாணவர்கள் கிட்ட அது குறைஞ்சிருச்சா? ஏன்னா இப்ப நிறைய வேற வேற படிக்கிறாங்க, வேற வேற மொழிகள் தெரிஞ்சுக்கிறாங்க. tamil அப்படின்றது எல்லா மாணவர்களுக்கும் இன்னைக்கு தெரியுதா? ஏன்னா tamil நிறைய பேர் இன்னைக்கு பேசுறதே கிடையாது. அவங்களுடைய படிக்கிறதும் வந்துட்டு ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. அதை நீங்க எப்படிங்க ஐயா பாக்குறீங்க?
அதாவது ஒரு மாலை, அது ரோஜாப்பூ மாலை.
ம்.
ரோஜா பூவாலே கட்டப்பட்டால் அது ரோஜாப்பூ மாலை.
ம்.
மல்லிகை பூவாலே கட்டப்பட்டால் மாலை, முல்லை பூவாலே கட்டப்பட்டால் அப்புறம் எல்லா பூவினாலையும் கட்டப்பட்டால்
மல்லிப்பூ மாலை, முல்லைப்பூ மாலை,
அதுக்கு என்ன பேர்?
தெரியல.
அதுக்கு கதம்ப மாலை என்று பேர்.
கதம்ப மாலை.
அப்போது சமுதாயம் இன்றைக்கு கதம்ப மாலையாக மாறிவிட்டது. நான் மாணவனாக இருக்கும்போது எங்களுக்கு ஹிந்தி வார்த்தையும் தெரியாது. 6ஆம் வகுப்புல தான் இங்கிலீஷை சொல்லி கொடுப்பாங்க எங்களுக்கு.
ம்.
அப்படி இருந்த காலத்தில் நான் இங்கிலீஷ் நல்லா தான் படித்தோம். இன்றைக்கு நாம் இந்திய ஒருமைப்பாடு இருக்கிறது. மண்ணும் பாரதம் ஒரு வீடு, மாண்புறு இமயம் கூரையடி, மின்னும் பம்பாய் வாசலடி, மைசூர் சந்தன வாயிற்படி, கன்னிக்குமரி குளியலறை, காசி என்றொரு பூசையறை, இன்னும் ஜெய்ப்பூர் பள்ளியறை, இனிதாம் ஆக்ரா மாடியறை, போற்றும் தில்லி கூடமடி, பீகார் துளசி மாடமடி, ஏற்றும் காஷ்மீர் தோற்றமடி, ஏர்தஞ்சை உணவு கூடமடி, மற்றும் உள்ள மாநிலங்கள் மனையில் உள்ள தனியறைகள், உற்றவர் என்பது கோடி மக்கள், உயர்வாய் வாழ்வது ஒரு வீடு, மலைதரு கேரள மணமகளை வங்க மாப்பிள்ளை கைப்பிடிப்பார், கலைவளர் தமிழ்த்தாய் திலகமிட பஞ்சாப் தந்தை சீர்தருவார், அணிப்புதுவை அண்ணன் பூச்சூட்ட ஒரிசா நாத்தி விளக்கெடுப்பாள், அஸ்ஸாமில் தேநீர் விருந்து, அந்தமானில் மறுவிருந்து, இஸ்லாம் கிறிஸ்தவர் களியாட்டம், இந்திய மண்ணில் கொண்டாட்டம், இந்து நதியில் தேன் நிலவு, சிம்லா மடியில் முதலிரவு, ஆந்திர நாட்டில் வரவேற்பு, அலகாபாத்தில் வளைகாப்பு, தோன்றும் பிரசவம் போபாலில், தொட்டிலாடும் குஜராத்தில், மூன்று கடல்களில் நீராட்டு, மொழி 18இல் தாலாட்டு என்கிற ஒருமைப்பாடு உணர்வு ஒவ்வொரு மாநிலத்திலும் அமைந்து விட்டது.
ம்.
தமிழ்நாட்டிலே பிற மாநிலத்தவர்கள் வந்து வாழ்கிறார்கள், பிற மாநிலங்களும் பிற மாநிலத்தவர் வாழ்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது பிற மொழிகளை நாம் கையாளுவதில் தவறு இல்லை, அது காலத்தினுடைய கட்டாயம்.
ம். ஆனா தமிழ் மொழி எந்த அளவுக்கு முக்கியமானது, அது எதனால கண்டிப்பா எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
தாய்மொழி என்பது தாய்ப்பாலை மறப்பது இயற்கை. குறிப்பிட்ட பருவத்துக்கு மேலே தாய்ப்பாலை மறப்பது இயற்கை, தாய்மொழியை மறப்பது செயற்கை. அப்படி தாய்மொழியிலே புலமையை பெற்றுக்கொண்டு அன்னை தமிழை அணைத்து படிப்போம், அனைத்து மொழியையும் இணைத்து படிப்போம். இன்றைக்கு பக்கத்து நாடு பக்கத்து வீடு மாதிரி ஆகிவிட்டது, பக்கத்து வீடு பக்கத்து நாடு மாதிரி ஆகிவிட்டது வைரமுத்து சொன்னார். நல்ல கருத்து அது.
ம்.
அப்போ அவங்களோட உரையாடுறதுக்கு நமக்கு தாய்மொழி தானே தேவைப்படுகிறது. அந்த தாய்மொழி என்பது கண்ணை போல, பிற மொழியெல்லாம் இந்த கண்ணாடியை போல.
ம்.
இந்த கண்ணாடியை போட்டுக்கொண்டால் இப்படி உலகம் நல்ல தெளிவாக தெரியும். அதனாலே பிற மொழிகளையும் கையாள வேண்டும். தாய்மொழியை இதயம் போன்றது, தாய்மொழி இதயம் போன்றது, பிற மொழிகள் மற்ற உறுப்புகளை போன்றது. அதனாலே பிற மொழிகளையும் பற்றி படித்துக் கொள்ளலாம். முதன்மையாக தாய்மொழிக்கு முன்னுரிமை கொடுத்து படித்து நம்முடைய தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்கின்ற அந்த மொழிக்கு இணையாக தமிழர்கள் வாழ வேண்டும். இந்தியாவிலேயே அல்ல, உலகத்திலேயே சிறந்த அறிவாளிகள் நம்முடைய மாணவர்கள்.
இன்னைக்கு சுந்தர் பிச்சை என்பவர் அவர் தானே உலகத்திலே கூகுளை ஆட்டி படைக்கிறார் அல்லவா?
ம்.
அதுபோல் அப்துல் கலாம் தானே நமக்கு பெருமை சேர்த்த வா அணு அஞ்சு இருந்தேன்.
உறுதியா. ம்.
அப்படி நம்முடைய தமிழ் மாணவர்கள் அனைத்து மொழியும் படிக்க வேண்டும், தாய்மொழியை மிக சிறப்பாக படிக்க வேண்டும் என்று சொல்லி தமிழை நாம் வணங்குவோம், வாழ்த்துவோம்.
உறுதியா. நிறைய தமிழ் சார்ந்த செய்திகள் தெரிஞ்சுட்டோங்க ஐயா. நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா.